செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் கருப்பையா, உயர்கல்வி ஆலோசகர். இப்ப நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வருஷம் வந்து பிளஸ் டூ முடிச்சிருக்கிறாங்க. இப்ப பிளஸ் டூ முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு கொஞ்சம் சின்ன சின்ன டவுட்ஸ்லாம் இருக்கு. அவங்க கண்டினியூஸா கேட்ட ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் அடுத்து கல்லூரியில சேர்றதுக்கோ இல்ல ஒரு கவுன்சிலிங்ல, அதாவது கலந்தாய்வுல கலந்துக்கிறதுக்கோ என்ன மாதிரியான சர்டிபிகேட்ஸ்லாம் அவங்க வந்து இப்ப இருந்தே ரெடி பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ முழுமையான தகவல்கள் வேணுங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நீங்க ஒரு டுவெல்த் முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல உங்க பையனோ பொண்ணோ டுவெல்த் இந்த வருஷம் முடிச்சிருக்கலாம். இப்ப நீங்க கல்லூரியில சேரணும். கல்லூரியில சேர போகிறப்ப என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ், ஆவணங்கள்லாம் கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் உங்க குழந்தையோட ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ண வேண்டிய விஷயம் டென்த் மார்க் ஷீட். இப்ப இந்த டென்த் மார்க் ஷீட்டை எப்ப தருவாங்கன்னா, உங்களுடைய பள்ளியில, இப்ப உங்க பையன் படிச்ச பள்ளியில டுவெல்த் ரிசல்ட் வரவும் தான் தருவாங்க. ஸோ அந்த பத்தாம் வகுப்போட மார்க் ஷீட், மதிப்பெண் சான்றிதழை நீங்க வந்து ஒரிஜினல் வாங்கி வச்சு அதை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. அந்த அஞ்சுலையுமே அட்டஸ்டட் சைன்ங்கிறது வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து லெவன்த் ஸ்டாண்டர்டோட மார்க் ஷீட் இருக்கும். அதையுமே நீங்க வந்து கல்லூ பள்ளியிலிருந்து வாங்கி அதுலயுமே ஒரிஜினல் பிளஸ் அஞ்சு ஜெராக்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. மூணாவதா பள்ளியில இப்ப உங்க பன்னிரெண்டாம் வகுப்போட தேர்வு முடிவுகள் வெளியே வந்த உடனே உங்களுக்கு என்ன தருவாங்கன்னு பாத்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் வகுப்போட மதிப்பெண் சான்றிதழ் மார்க் ஷீட் தருவாங்க. அதையுமே நீங்க ஒரு அஞ்சு ஜெராக்ஸ் எடுத்து அட்டஸ்டட் சைன் வாங்கிக்கோங்க. அப்ப tenth mark sheet, eleventh mark sheet, twelfth mark sheet இந்த மூணையும் வாங்கி வச்சுக்கோங்க. இது போக பள்ளியிலிருந்து நம்ம வாங்கக்கூடிய வாங்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அந்த பள்ளியில படிச்சு முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு மாற்று சான்றிதழ், டிரான்ஸ்பர் சர்டிபிகேட்னு சொல்லுவாங்க, ஷார்ட்டா டிசின்னு சொல்லுவாங்க. அந்த டிசியுமே நீங்க வந்து கண்டிப்பா பள்ளியிலிருந்து வாங்கி வைக்கணும். அதையுமே ஜெராக்ஸ் எடுத்து அதுலயுமே அட்டஸ்டட் சைன் வாங்கி வைக்கணும். அடுத்து நம்ம முக்கியமா ரெடி பண்ண வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய ஒரு மிஸ்டேக் எங்க நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டுல தான் நடக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல உங்க பத்தாம் வகுப்போட, அதாவது டென்த் ஸ்டாண்டர்டோட மார்க் ஷீட்ல உங்க பேர் எப்படி இருக்குதோ, அதாவது இனிஷியல் முன்னாடி இருந்தாலும் சரி, இனிஷியல் பின்னாடி இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஆதார்ல வந்து மேட்ச் ஆகிற மாதிரி உங்க ஆதார் கார்டை வந்து நீங்க ரெடி பண்ணி வைக்கணும். ஏன்னா நிறைய பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதார்ல மிஸ்டேக் இருக்குது. ஸோ அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் ஓவர் கம் பண்ணிட்டு டென்த் மார்க் ஷீட்ல என்ன ஒரிஜினலா உங்களுக்கு வந்து பேர் இருக்குதோ, என்ன ஸ்பெல்லிங் இருக்குதோ அதை அப்படியே நீங்க என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஆதார்ல வந்து சரி பண்ணி வைக்கணும். இது எல்லாமே இப்ப நீங்க பண்ண ஆரம்பிச்சிடணும். இது போக கூடுதலா வேற என்னென்ன சர்டிபிகேட்ஸ்லாம் கல்லூரியில சேர்றதுக்கும் பிளஸ் வந்து கவுன்சிலிங் போறதுக்கும் என்ன சர்டிபிகேட்ஸ்லாம் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா கம்யூனிட்டி சர்டிபிகேட்டுங்கிறது தேவைப்படும். நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளதான் படிக்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து தமிழ்நாட்டுல ஃபாலோ பண்ற ரிசர்வேஷன் பாலிசி என்னன்னு பாத்தீங்கன்னா O C, B C, B C M, M B C, S C, S C A, S T இந்த மாதிரி உங்க என்ன நீங்க கம்யூனிட்டியோ அதை பேஸ் பண்ணி சர்டிபிகேட் வாங்கி வைக்கணும். ஒருவேளை தமிழ்நாட்டை தாண்டி தேசிய அளவிலான கல்வி நிறுவனங்கள் போறீங்கன்னா general, O B C N C L, E W S, S C, S T இந்த மாதிரியான சர்டிபிகேட்ஸ் வந்து நீங்க வாங்கி ரெடி பண்ணி வைக்கணும். இது கம்யூனிட்டி சர்டிபிகேட்.
அடுத்து வாங்க வேண்டிய சர்டிபிகேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கல்லூரியில போயிட்டு ஏதாவது உதவித்தொகை, அதாவது ஸ்காலர்ஷிப்பை வந்து நீங்க அப்ளை பண்ணணும்னா அப்போ உங்ககிட்ட கேட்கிற ஒரு சர்டிபிகேட் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்கம் சர்டிபிகேட்னு சொல்லுவாங்க. உங்க பேரண்ட்ஸோட வருமான சான்றிதழ் கேட்பாங்க. அதையுமே இப்பயே நீங்க என்ன பண்ணிக்கணும்னு பாத்தீங்கன்னா வருமான சான்றிதழ் வாங்கி வச்சுக்கணும். அவங்களோட இன்கம் சர்டிபிகேட்டை வாங்கி வைக்கணும். இல்ல தமிழ்நாட்டை சேர்ந்த நீங்க இப்ப வேற மாநிலத்துல படிச்சிருக்கலாம், அதாவது உங்க அப்பாவோ அம்மாவோ வேற மாநிலத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், அதனால நீங்களும் அங்க போய் படிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கல்லூரிகளை சேரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து நேட்டிவிட்டி சர்டிபிகேட் கொடுத்தாலே போதும். ஒண்ணு நேட்டிவிட்டி சர்டிபிகேட்டுங்கிறது உங்க பேர்லயோ இல்ல உங்க அப்பா பேர்லயோ இல்ல உங்க அம்மா பேர்லயோ நேட்டிவிட்டி சர்டிபிகேட்டுங்கிறது இருந்துச்சுன்னா தாராளமா அதை மூலமாவும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளை வந்து சேர முடியும். ஸோ நேட்டிவிட்டி சர்டிபிகேட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்காச்சும் உடல்ல ஊனம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல அதை வந்து பிடபிள்யூடி சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டிசபிலிட்டி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப உடல் ஊனம் இருக்கக்கூடியவங்க அந்த சர்டிபிகேட்டை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் போறப்ப சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உதவி தொகைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடபிள்யூடி சர்டிபிகேட்டையும் வந்து வாங்கி வச்சுக்கிற வேண்டியது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இது போக கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ்னு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிபிகேட்னு சொல்லுவாங்க. உங்க குடும்பத்திலேயே உங்க தலைமுறையிலேயே நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிகிரி படிக்க போறீங்கன்னா கம்பல்சரி ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிபிகேட் நீங்க படிக்கிறப்ப உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் கவர்மெண்ட்ல இருந்து கல்வி உதவித்தொகை வாங்குறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கும். ஸோ இந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையுமே இப்ப இருந்தே நீங்க மாணவ மாணவிகள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கல்லூரியில சேர்றப்ப இந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையுமே ஒரிஜினல் ஒரு காப்பியாகவும் ஜெராக்ஸ் ஒவ்வொரு சர்டிபிகேட்லையும் அஞ்சு அஞ்சு காப்பி ஜெராக்ஸ் நீங்க எடுத்து வச்சு அட்டஸ்டேஷன் சைன் வாங்கிட்டீங்கன்னா கல்லூரியில சேர்றப்பையும் கவுன்சிலிங் ப்ராசஸ் போறப்பையும் நம்மளுக்கு மிக மிக உபயோகமா இருக்கும். இந்த மாதிரி கண்டினியூஸா உங்களுக்கு கல்வி சார்ந்த தகவல்கள் வேணுங்கிறவங்க நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிகவும் நன்றி.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.